வந்துருச்சா வரலையான்னு தெரியலையே, என்ன நடக்க போதோ. கண்டிப்பா வந்துடும், எப்படியும் வந்துடும்.
டேய் டேய் டேய், என்ன மும்முரமா செக் பண்ணிட்டு இருக்க? ஏதோ லாட்டரி கீட்டரி வாங்கியிருக்கியா?
இதுவும் கிட்டத்தட்ட லாட்ரி மாதிரி தான்டா.
அப்படி என்ன?
அந்த இது வந்துருச்சுல்ல, SIR முடிச்சு பாம்பெல்லாம் வாங்கி கொடுத்தோம்ல, அது லிஸ்ட் வந்துருச்சு.
ஆமா,
அதுலதான் என் பேரு வந்திருக்கான்னு பார்த்துட்டு அப்பா இப்ப தாண்டா நிம்மதியா இருக்கு. எனக்கு ஓட்டு இருக்குப்பா, என் ஓட்டு இருக்கு, எனக்கு பிரச்சனை. ஆமா, நீ பாத்தியா?
அதை பார்த்து என்னத்து பண்ணதுக்கு?
ஏ, இது பார்த்தாதானே ஓட்டு போட முடியும்.
நான் ஓட்டு போட்டாதானே தோணுச்சுன்னா போவேன், இல்லாட்டா போக மாட்டேன்.
ஓ, அந்த எலெக்ஷன் அன்னைக்கு ஏற்காடு போயிட்டு என்ஜாய் பண்ற குரூப்பா நீ?
இந்த பார்ட்டி தான்.
அப்ப நீ இதை வந்து லிஸ்ட்ல ட்விஸ்ட் வச்சிருவாங்கடா திடீர்னு.
அப்படி என்ன ட்விஸ்ட்?
உனக்கு புரியலையா? உன் ஓட்டு உனக்கு முக்கியம்டா.
நீ நினைக்கிற ஆளுக்கு போட போறது கிடையாது. அப்ப என் ஓட்டு இருந்தானே இல்லட்டானே,
நீ எளவு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுறா, அது தப்பே கிடையாது. ஆனா போடணும்ல, போடுறதுக்கு இது உனக்கு வேணும்ல. தயவு செய்து போயிட்டு அந்த வேலையை பாடுறா. போயிட்டு முதல்ல உன் நம்பரை சொல்லு. இந்த போடு. என்னடா நீ செத்துட்டேன்னு காமிக்குது?
அவ்வளவுதானே.
ஏன் நீ செத்துட்டேன்னு காமிக்குதுடா?
ஏய், இருந்தாலும் ஓட்டு போட போறது கிடையாது. அப்புறம் எதுக்கு அது இருந்தானே இல்லட்டானே?
ஓ, இப்போ உங்களுக்கு வந்து இதனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால இதுக்கு போயிட்டு நீங்க வந்து சண்டை போட போறது இல்லை.
பிரயோஜனமும் இல்லை. என்கிட்ட தான் ஆதார் கார்டு இருக்கு, பர்த் சர்டிபிகேட் இருக்கு, எல்லா கார்டுமே இருக்கு. இந்த ஒரு கார்டு தானே இல்ல.
இது இல்ல, இது இல்லைன்னா என்ன ஆயிட போகுது?
என்ன ஆயிரப்போகுது?
அதானே, ஒண்ணும் இல்லை. இந்த வருஷம் உனக்கு ஓட்டு இல்லைன்றாங்கல்ல, அடுத்த வருஷம் உனக்கு இந்த நாட்டுல இடம் இல்லைம்பாங்க.
ம், அப்பெல்லாம் சொல்லுவாங்களா?
இந்த ஆதார் ஏன் அப்புறம் ஆதார் கார்டை வச்சு ஓட்டு போட முடியல? ஏன் ரேஷன் கார்டை வச்சு ஓட்டு போட முடியல? எதுக்கு ஓட்டர் ஐடி கேட்கறாங்க? ஓட்டர் ஐடியோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா?
என்ன?
ஓட்டர் ஐடினா நீ இந்திய குடிமகன் தான், நீ இங்கதான் பிறந்த,
அதுக்குதான் பர்த் சர்டிபிகேட் இருக்கு. அந்த இடத்துல பிறந்தவங்களுக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்கு.
நீ ஊடுருவின்றுவாங்க, போலின்றுவாங்க, நீ எல்லாம் வேற நாட்டுல இருந்து வந்தேன்றுவாங்க.
ஊடுருவினா
தெரியுமா தெரியாதா?
அப்படி.
வெளியில போனா அயோக்கிய ராஸ்கலான்னு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவேன். உனக்கு ஒவ்வொன்னா உன்கிட்ட இருந்து புடுங்குவேன். இந்த கார்டு மட்டும் உன்கிட்ட இல்லைன்னு வச்சுக்கயேன், இவனை பாக்குறதுக்கு பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரியே இருக்குன்றுவாங்க.
என் மூஞ்ச பார்த்தா
தம்பி மாத்திருவாங்க தம்பி. அதெல்லாம் உன்னை அந்த அளவுக்கு கொண்டாந்து அந்த சேப்புக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க. மாத்தி விட்டு இவெல்லாம் வந்து அந்நிய கைகூலி, மேற்கு வங்கத்துல கீழே மூலியமா வந்தவன், ஏதோ சுரங்க பாதையில சுரண்டி வந்தவன்றுவாங்க உன்னை எல்லாம். இது தேவையா உனக்கு? நல்லா பாத்துக்க. இங்க வீடு வாச சொத்து சுகம்லாம் வச்சிருக்கீல்ல, அத்தனையும் விட்டுவிட்டு ஓடுறாம்பா அகதி முகாமுக்கு.
இருக்கு. அகதி முகாம்.
அகதி முகாமுக்கு ஓடுறாம்பா. நீ ஓடுறியா? ஃபேமிலியை கூட்டி ஒட்டுமொத்த ஃபேமிலியும் கூட்டிட்டு ஓடணும்.
நான் ஒருத்தனுக்கு இல்லாட்டா நான் ஃபேமிலியோட பண்ணுவான்.
ஆமா, நீ ஒருத்தனுக்கு இல்லைன்னு தானே சொன்ன. இரு. ஏ, you are very lucky man.
என்ன?
உன் ஃபேமிலியில ஒன்றை தவிர மற்ற எல்லாருமே உயிரோட இருக்கிறதா வந்திருக்கு. நீ ஒருத்தன் மட்டும் தான் செத்து போயிட்டியா? புரியுதா? இப்போ உன் ஃபேமிலியே நினைச்சாலும் உன்னையே உயிரோட கொண்டாந்து காட்ட முடியாது. டாக்குமெண்ட் இருக்கு.
ம்,
நீ டெத் சர்டிபிகேட் வாங்காமலே நீ செத்து போயிட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
நிலைமை ஒழுங்கா புரிஞ்சுக்கங்க. இவனுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிய. என்னடா ஆக போகுது, ஏன் இந்த ஒரு ஓட்டை வச்சு நான் என்னத்தை பண்ண போறேன், எனக்கு ஒரு பிரயோஜனமே இல்லை இந்த ஓட்டர் ஐடியை வச்சு அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் அப்படித்தானே இருந்த.
ம்.
இனிமேல் அப்படியே இருந்தீன்னா இங்க உன்னால இருக்க முடியாது. உன்னைய விரட்டி மொத்தமா பேக் பண்ணி விட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும். இந்த NRC CAA எல்லாம் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ.
அதுக்கான ட்ரையல் பேக்கேஜ் தான்டா இது.
ஓ! அதுக்கு தான் இந்த வேல.
அதுக்குத்தான் இந்த வேலை. ஒழுங்கா இருக்கணும்னா போயிட்டு என்ன ஒரு ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்க போற, அவ்வளவுதானே.
ம்.
எழுத படிக்க தெரியும்ல, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, கையெழுத்து போடுவீல்ல, அதையெல்லாம் போய் முதல்ல பண்ணிட்டு ஃபார்மை கொடுத்துட்டு வா.
தெரியும். இல்ல. போடுவேன்.
இல்லை அப்படின்னா கூடிய சீக்கிரம் நீ இங்கேருந்து எங்கே போறதுன்னு தெரியாம இந்த இதுல இந்த முத்து படத்துல ரஜினி போவார்ல இப்படியே வச்சுக்கிட்டு அதே மாதிரியே ஊரை விட்டு உன்னை வழி அனுப்பி வச்சிருவாங்க, பாத்துக்கோங்க.
ம்.
போறியா?
போறேன். இப்ப உடனே போறேன் நானு.
இவன் மட்டும் இல்லை, நீங்களும் சேர்ந்தாப்புல எல்லாரும் யார் யாருக்கு வந்து பிரச்சனையா இருக்கோ உடனே போய் பண்ணிருங்க. இல்லைன்னா நீங்க இந்தியாவில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். பேச்சுக்கு சொல்லல, சீரியஸா சொல்றேன்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. என் ஓட்டு என்கிட்ட பத்திரமா இருக்கு, உங்க ஓட்டு உங்ககிட்ட பத்திரமா இருக்கா? ஒருவேளை இல்லைன்னா அதை பத்திரமா திரும்ப நீங்க வாங்க வேண்டியது இப்போ உங்களோட பொறுப்பு. முதல்ல இந்த பிஎல்ஓ பிஎல்ஏ இவங்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் களத்துல இறங்கி கடுமையா வேலை பார்த்தாங்களோ, உண்மையிலே பயங்கர மன உளைச்சலுக்கு நடுவில் தான் வேலை பார்த்துருக்காங்க, அவங்க அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏன் நன்றி சொல்றேன் அப்படின்னா, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கு. ஏன்னா ஓவரால் அந்த 1 கோடி பேர்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு 27 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்றாங்க. அந்த 27 லட்சம் பேரை தவிர, அவங்க செத்து போனாங்கன்னு சொன்னவங்களை தவிர மீது இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் பேர் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களை போட்டு மொக்கிறதுக்கு. இந்த 27 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த 27 லட்சம் பேர்ல எவ்வளவு பேர் உண்மையிலேயே செத்து போயிட்டாங்க அது தெரியல. ஏன்னா இப்ப அவங்க சொன்ன டெத், ஏன்னா பல பேர்கிட்ட பேசுறப்ப ஒரு ஃபேமிலியில ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்ல 3 பேர் செத்து போயிட்டதா வந்து லிஸ்ட்ல வந்திருக்கு. ஆனா மொத்தம் அந்த ஃபேமிலியுமே உசுரோட தான் இருக்குது. ஆனா இந்த 3 பேர் செத்து போயிட்டாங்க. பொதுவாக செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா சர்டிபிகேட் பேஸ் பண்ணி தான். அதாவது இன்னார் செத்து போயிட்டாங்கன்னு ஒண்ணு நம்ம சர்டிபிகேட் கொடுக்கணும், இல்லாட்டி அவங்கள ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிருப்போம் இல்லைங்களா, அந்த ரிஜிஸ்டர்லேருந்து அவங்க அதை டெலீட் பண்ணியிருக்கணும் டெத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எந்த ஊர்ல உயிரோட இருக்கிறவனுக்கு செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி, அதாவது செத்து போனவன உயிரோட இருக்கிறவனா சொன்னா கூட பரவாயில்ல, அது ஏதோ மிஸ்டேக்குன்னு சொல்லலாம். உயிரோட இருக்கிறவன் செத்து போயிட்டான்னு சொல்றது எப்படி மிஸ்டேக் ஆகும்?
இல்லை, இதெல்லாம் இங்கே ஊருக்குள்ள நடக்குது சார். ஸோ அதில் உண்மையில 27 லட்சம் பேர்ல எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்றது தெரியல. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு டவுட், இந்த எலெக்ஷன் ஆஃபீஸ்லேருந்து சொன்னாங்க, அதாவது நாங்கள் ஆல்மோஸ்ட் இந்த 6 கோடி இந்த 42 43 லட்சம் அத்தனை பேருக்கு நாங்கள் வந்து விநியோகம் பண்ணிட்டோம். SIR அந்த ஃபார்மை வந்து நாங்கள் விநியோகம் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க தான் திரும்ப சொல்றாங்க, பல பேர் வந்து இடம் மாறி போயிட்டாங்க, அதை புலம்பெயர்ந்து போயிட்டாங்க, மூவ் ஆன் ஆயிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு எப்படி நீ இந்த ஃபார்மை கொடுத்த? எனக்கு அந்த இடத்துல பெரிய கேள்வி இல்லை, பெரிய டவுட்டாகவே இருக்கு. தேடி போய் எங்கே இருக்கான்னு பார்த்து அங்கே போய் கொடுத்துட்டு வந்தீங்களா, இல்லை அவனுக்கு ஏதாச்சும் பேசி ஃபோன் நம்பர் வாங்கி பேசி அவனுக்கு கொரியர் கிரியர் ஏதாச்சும் பண்ணி விட்டீங்களா? அவன் திரும்ப அனுப்பாம விட்டான். ஆனால் கொடுத்த ஃபார்மில் ஆல்மோஸ்ட் ஒரு 99% ஃபார்ம் எனக்கு ரிட்டர்ன் வந்துருச்சுன்னு அவங்க தான்ப்பா சொன்னாங்க. அப்படி அவனை கண்டுபிடிக்க முடியாதவன் அப்புறம் அவன் அதை இறந்து போனவங்கள விட்டுருங்க, இறந்து போனவங்களுக்கு அது தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க, அது வேற. அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஏதாச்சும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கலாம், இறந்துட்டாங்கன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கலாம். ஆனால் பேலன்ஸ் கண்டுபிடிக்க முடியாதவங்க, இடம் பெயர்ந்து போனவங்க, மாற்றலாகி இருக்கிறவங்க, இந்த டபுள் இது இருக்கிறவங்க, அதெல்லாம் வந்து ஓகே. பொதுவாக இந்த SIR எதுக்கு நடத்துவாங்கன்னா செத்து போனவங்களுக்கும் டபுள் என்ட்ரிக்கும் தான். செத்து போனவங்களுக்கும் டபுள் என்ட்ரிக்கு மட்டும்தான் இந்த SIR நடத்துவாங்க. மற்றபடி வேற எதுக்குமே SIR நடத்துறது கிடையாது. அவங்க இருக்காங்களா இல்லையா? ஏன்னா இங்க இருக்கிறவன் வேற எங்கேயாச்சும் ஒரு ஓட்டு சொல்லிட்டு போனானா, உங்ககிட்ட ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இருக்குதா? உங்ககிட்ட எவன் அங்கேருந்து இங்கே வர்றான், இங்கேருந்து அங்கே போறான், அந்த இன்ஃபர்மேஷனே உங்கள்கிட்ட கிடையாது. இங்கேருந்து வெளியில அதை ஒண்ணு நீக்கம் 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 மட்டும்தான் சார் வந்துட்டு இருக்கு. சேர்க்கிறது, அந்த சேர்க்கிறது என்னன்றதே இங்க இல்லை. இந்த SIRல எந்த அளவுக்கு நீக்கிறது இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு சேர்க்கிறதும் பெரிய இம்பார்ட்டன்ட். எவ்வளவு பேரை சேர்த்துருக்காங்கன்ற அந்த இன்ஃபர்மேஷனே இல்லை. அப்ப தமிழ்நாட்டுல ஒருத்தன் கூட வயசுக்கு வரலையா? இல்லை, எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தன் கூட வயசு 18 வயசு இது எவனுக்குமே ஆகலையா என்ன? போன வருஷத்துல இருந்து எல்லாரும் 17 ஸ்டாப் ஆயிட்டாங்க. இல்லை சார், அந்த இன்ஃபர்மேஷன் எங்கே சார்? அதை பத்தி யாருமே எதுவுமே பேச, வெறும் நீக்கத்தை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த இன்ஃபர்மேஷன் அது ஒரு பெரிய குழப்படியா எல்லா இடத்துலையும் உட்கார்ந்துருக்கு. இப்போ அந்த ஃபார்ம்ல மிஸ்டேக்கே இல்லை. இப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னா, அவன் வேலையை அவன் பார்த்துட்டான், நம்ம வேலையை நம்மளால பார்க்க முடியுமா? கண்டிப்பா நம்ம பார்க்க மாட்டோம். ஏன் பார்க்க மாட்டோம்னா, நாம இங்கேருந்து ஓட்டு போட போறதுக்கு, தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போட போறது ரொம்ப சலிச்சுக்கிட்டு தான் போவோம். உண்மை. ஏன் அப்படின்னா அதனால நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. அதாவது இமீடியட் பெனிஃபிட்ன்றது ஒண்ணுமே கிடையாது. நம்ம சொந்த காசு போட்டு போகணும், நம்ம இங்கேருந்து வந்து ஒரு நாள் லீவ் எடுத்து போட்டு போகணும், அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு பார்த்துட்டு வேறு இதை ஒரு வேலையா, கடமையா இல்லை வேலையாக தான் பார்ப்போம். வேண்டாம் வேலையா பார்த்துட்டு இருப்போம். பல பேர் போகாமலே படுத்து கிடப்பாங்க. ஓட்டு போட போறதுக்கே எப்படின்னா, இதுக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. பேர் இல்லையா, சரி ரைட்டு தொலையுது விடு, அதை போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இப்போ எங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கு. பிரச்சனையே அங்கனதான். பல பேருக்கு நிறைய டேட்டா எரர்ஸ் இருக்கு. அதனால ஒன்றும் இல்லை, மேற்கு வங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 கோடி பேருக்கு நோட்டிஃபிகேஷன் அமைச்சிருக்காங்க. எதுக்கு? உங்களுடைய அதாவது அவங்க பேர்லாம் உள்ள வந்துருச்சு, அவங்க வந்து டிராஃப்ட்ல இருக்காங்க. டிராஃப்ட்ல இருந்தாலும் எங்களுக்கு இன்னும் சில இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது, மிஸ்மேட்ச் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லி 1.5 கோடி பேருக்கு அமைச்சிருக்காங்க. அவங்க இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் உண்மையிலே யார்? இப்போ இந்த 1 கோடி பேர் இருக்காங்கல்ல, இந்த 1 கோடி பேர் இந்த 27 லட்சம் பேரை தவிர்த்துட்டு ஒரு 70 லட்சம் பேர் வச்சுக்கோ தோராயமா. இந்த 70 லட்சம் பேரும் இந்தியாவில் இப்போ எங்கே இருக்கிறாங்க? அதான் நீக்கிட்டாங்கன்ட்டாங்களே, நீக்கிட்டாங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல அவங்க உட்கார்ந்து இருக்கணும்ல. எதனோட அடிப்படை நடுவில் அதை இப்போ எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றா இப்போ கிளம்பி வரும், வேற எதுவுமே ஒவ்வொருத்தரா வந்து ஏன் ஓட்டு இல்லை, ஏன் ஓட்டு இல்லை பேசுற பல பேருக்கு ஓட்டு இல்லை. நல்ல அதான் ஒன்றும் இல்லை, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அவர் பேர்ல ஓட்டு இல்லை, அவர் செத்துட்டாருன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு வேட்பாளர், அந்த வேட்பாளர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி வந்திருக்கு. இதெல்லாம் வந்து கிளரிக்கல் எரரோ இல்லை டைப்போ எரரோ இல்லை மிஷினரி எரரோ கிடையாது. இது அவசர கதியில பண்ணதுக்கான ஒரு எரரு. இது ஃபைனல் டிராஃப்ட் கிடையாது. முதல்ல நல்லா தெரிஞ்ச ஃபைனல் டிராஃப்ட்டுக்கு இன்னுக்கு நமக்கு டைம் இருக்கு, இன்னும் நம்ம போகலாம். பிரச்சனை என்னன்னா நம்ம போவோமா, அதுதான் பிரச்சனை. அவன் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிருவான், என்னால் நான் டைம் கொடுத்தேன், யாரும் வரல, எனக்கு கொடுத்த வரைக்கும் நான் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி முடிச்சிருக்கேன். அவன் மேலே நம்ம தப்பே சொல்ல முடியாது, கண்டிப்பாக அவன் மேலே தப்பே சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்புறம் இங்கே இது நம்ம போகாமல் விட்டுட்டோம்னு வைங்கள, அதுலேயும் வராமல் விட்டுடும். அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கை முழுசு திரும்ப அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்றது பெரிய கேள்விக்குரிய. ஏன்னா இப்போ நம்ம போய் பண்ணோம்னா அதுல அவனும் ஒரு அர்ஜென்சியில் இருப்பான், எப்படியாச்சும் இதை உள்ள தள்ளிடணும். அது ஒரு அவசரம், எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனையெல்லாம் அது பெரிய ஸ்பார்க் ஆயிரும், அதுக்கு பயந்துக்கிட்டே பண்ணுவாங்க. ஆனா எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் நீ போய் நின்னீன்னா அந்த முக்கியத்துவத்தை கொடுப்பாங்களா மாட்டாங்களான்றது அப்ப நமக்கு அது தேவையா இருக்கும். சார் நிஜமா அந்த என்ஆர்சி சிஏஏவோட அந்த இனிஷியல் ப்ராசஸ் தான் இது அப்படின்றத ரொம்ப பயங்கரமா நம்புறாங்க, ரொம்ப ரொம்ப பயங்கரமா நம்புறாங்க. அதனால இதை எவ்வளவு தூரம் சீரியஸா எடுத்துக்க முடியுமோ அவ்வளோ. நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஏன் கள்ள ஓட்டு கூட போடுங்க, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுங்க, ஆனா ஓட்டு போடுறதுக்கு உங்களுக்கான அந்த உரிமையை தயவு செய்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துடாதீங்க, ரொம்ப கஷ்டம். இப்ப இவ்வளவு பேர் இப்ப தமிழ்நாட்டுல இருந்து தூக்கியிருக்காங்க இல்ல, அத்தனை பேரும் இப்ப எங்க போய் உட்கார்ந்துருக்காங்கன்ற அந்த ஒரு கேள்வி, எந்த அடிப்படையில் இதை நீ எடுத்த அப்படின்னு கேட்டா, அவன் வாக்குமூலம் கொடுத்தானா, இல்லை உன்னால அதை கொடுக்க முடியாம போயிருச்சா, நீ தேடுனியா, இதை கொடுத்தவன் திரும்ப கொடுக்காம இருக்கானா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய உள்ளுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் எப்ப வந்து வெளியில வரும்னா, உண்மையில யாரு தன்னோட வாக்கை எனக்கு கிடைக்கல, அதாவது என்னோட ஓட்டு எனக்கு இல்லாம போச்சு, எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அதை நான் வந்து இது பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி எப்ப வெளியில பிரச்சனைகள் வெடிக்குதோ, எப்ப வெளியில பிரச்சனைகள் தெரிய வருதோ, அப்பத்தான் அதோட சீரியஸ்னஸ் எல்லாருக்கும் தெரியும். இது அரசியல் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, அரசியல் கட்சி இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து நம்ம கிட்ட என் ஓட்டை உங்க ஓட்டை எனக்கு போடுங்க, உங்க ஓட்டை எனக்கு போடுங்கம்மா. முதல் முறையா என் ஓட்டை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி நாம கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. ஆனா இவ்வளவு தூரம் குழப்படிகள் நடந்தது இல்லை. உயிரோட இருக்கிறவனை செத்து போயிட்டானு, செத்து போனவனை உயிரோட இருக்கானு, அங்கேயே இருக்கிறவனை எங்கேயுமே இல்லைன்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சு, இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நம்ம வைக்கிற ஒரு ரிக்வஸ்ட். தமிழ்நாட்டில் இருக்க எவனாச்சும் ஒருத்தன் என் ஓட்டு எனக்கு கிடைக்கல, ஒருத்தன் என் ஓட்டு எனக்கு கிடைக்கல, அந்த ஓட்டை கிடைக்கிறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க, என்னை ஏமாத்துறாங்கன்னு ஒருத்தன் சொன்னாலும் தேர்தலை நடத்தக்கூடாது. எல்லாருக்கும் சம்மதம் கேட்டு எல்லாம் பர்ஃபெக்டா இருந்தா மட்டும்தான் எலெக்ஷன் நடத்துவோம் அப்படின்றதுல தெளிவா இருந்துட்டீங்கன்னா மக்கள் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும், உண்மையான ஓட்டுகளும் உள்ள வந்து விழுகும். அதாவது விழுக வேண்டிய, அதாவது விழ வேண்டிய ஓட்டு விழாம போயிடுச்சுன்னு வைங்கள, அது யாருக்கு நட்டுன்றது பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதுல முக்கியமா என்ன வந்து நியூ ஓட்டர்ஸ், அவங்க யாருமே இன்னும் உள்ள வரல. நியூ ஓட்டர்ஸ் வந்து அந்த ஃபார்ம் 6 கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கான அந்த இன்ட்ரெஸ்டோ இல்லை அதுக்கான உண்மையில அந்த நாலேஜோ இல்லை ஒரு அக்கறையோ அவங்களுக்கு இருக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி சார். ஏன்னா அவங்க எல்லாம் இப்போதான் வெளியில படிச்சு முடிச்சுட்டு ஒன்று +2 படிச்சிருப்பா, இல்லை காலேஜ் படிச்சிருப்பா, இல்லை காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு கூட போகலாம். அது வரைக்கும் கூட ஓட்டர் ஐடியை வாங்காமல் இருந்திருக்கலாம், இது வரைக்கும் இருந்திருக்கலாம். இனிமேல் ரொம்ப கஷ்டம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா இருக்கிறதுல இந்தியாவிலேயே இங்கே இந்த பொலிட்டிக்கல் பயங்கரமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு நாடு, ஒரு ஸ்டேட்டு அப்படின்னா அது தமிழ்நாடு தான் சொல்லுவாங்க. நம்மளை தாண்டி மேற்கு வங்கத்தில் பஞ்சாப்ல எல்லாம் ரொம்ப பயங்கரமாக அரசியல் பேசுவாங்க. ஆனால் அவங்களையும் காட்டி அவங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிற இன்னொரு ஸ்டேட் அப்படின்றது தமிழ்நாடுன்னு வெளியில எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பீகாரில் நம்மளை விட அதிகமான அந்த ஓட்டுகள் இருந்தது. அங்கேயே அவன் வெறும் 60 லட்சம் பேர், 45 லட்சம் பேர் தான் எடுத்தான். ஆனால் இங்கே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் தூக்கியிருக்கான். யோசிச்சு பாருங்க. அப்ப எங்கேயோ ஏதோ பெருசா தப்பு நடந்திருக்கு, அது கண் கூட நல்லாவே தெரியுது. ஆனா இன்னது இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நடந்தவங்க தான் வெளியில வந்து அதை சொல்லணுமே தவிர, எதை எவன் நடத்துனானா அவன் வாயே கடைசி வரையும் திறக்க மாட்டான். பார்த்துக்கங்க. நன்றி.